மற்றொரு காணொலியிலே உங்களை சந்திக்கின்றோம். விசேட செய்தியாகத்தான் அல்லது விசேட ஒரு தகவலை பரிமாறிக்கொள்வதற்கும் அதனோடு இணைந்த சில மிக முக்கியமான இனவாத கருத்துக்கள் தூண்டப்படுகின்றன. அவைகள் தொடர்பான சில விரிவான விளக்கங்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறேன். அன்பான நேயர்களே, முதலில் ஒரு புள்ளி விவரம் இருக்கிறது. அதனை பார்த்துவிட்டு நாங்கள் காணொலிக்கு செல்வோம். ஆஹ் இந்த புள்ளி விவரத்தை பார்த்தால்தான் உங்களுக்கு விடயங்கள் புரியும். அதாவது இலங்கையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய அக்டோபர் மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் வாரம் வரை மேற்கொள்ளப்பட்டு இலங்கையினுடைய தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தினுடைய சனத்தொகை கணக்கேட்டின் அடிப்படையில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு ஆஹ் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள், ஆஹ் மத ரீதியாக பௌத்தர்கள் எழுபது தசம் ஒரு வீதம் இருக்கிறார்கள். அதற்கு முன்பதாக நாங்கள் ஒரு விடயத்தினை பார்க்கணும். இலங்கையினுடைய மொத்த சனத்தொகையை ஒரு முறை பார்ப்போம். இலங்கையினுடைய மொத்த சனத்தொகை பார்த்துவிட்டு அடுத்த விடயத்திற்கு வரும். இலங்கையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பத்தொன்பதாம் திகதி வரை இரண்டு கோடியே பதினேழு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து நூற்று எழுபது பேர் இலங்கையினுடைய பிரஜைகளாக இருக்கிறார்கள். இது இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற அடுத்த அதற்கு முன்பதாக இடம்பெற்ற மார்ச் இருபதாம் தேதி கணக்கெடுப்பின் போது இரண்டு கோடியே மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று முப்பத்து ஒன்பதாக இருந்தது. கிட்டத்தட்ட பதினான்கு லட்சத்து மூவாயிரத்து எழுநூற்று முப்பத்து ஒரு மக்கள் அதிகரித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அதனுடைய வளர்ச்சி வீதத்தை பார்த்தோம் என்றால் பூஜ்ஜியம் தசம் ஐந்து வீதத்தால் அதிகரித்திருக்கிறது வருடாந்த சராசரி வீதம். இது ஆறு தசம் ஒன்பது வீதமாக சனத்தொகையிலே கணிப்பிடப்படுகிறது. குறிப்பாக நாங்கள் மிக முக்கியமாக பார்க்க வேண்டும், இது ஒட்டுமொத்த சனத்தொகையில் அல்லவா. அடுத்து நாங்கள் பார்க்க போகின்ற மிக முக்கியமான பிரதான விடயம் தான் மத ரீதியாக இலங்கையிலே சனத்தொகையை கணக்கெடுக்கின்ற போது, ஆனால் அதற்கு முன்னர் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட வேண்டும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கணக்கெடுப்பின் போது பெண்கள் குறைவாக இருந்தார்கள். பெண்கள் குறைவாக இருந்தார்கள் என்பது சனத்தொகையில் அதிகமாக பெண்கள் தான் இருந்தார்கள். ஆனால் நாற்பத்தெட்டு வீதம் அளவாக இருந்தார்கள். இப்போது அது ஐம்பத்தொரு வீதமாக மாறி இருக்கிறது. அப்போது ஆண்களினுடைய இருந்த வீதத்தை விட இப்போது ஆண்களினுடைய வீதம் குறைந்திருக்கிறது. அதனையும் இங்கே சுட்டிக்காட்டிவிட்டு அடுத்து நாங்கள் மத ரீதியாக பார்ப்போம். பௌத்தர்கள் எழுபது தசம் இரண்டு வீதமாக இருக்கிறார்கள். ஹிந்துக்கள் பன்னிரண்டு தசம் ஆறு வீதமாக இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் ஒன்பது தசம் ஏழு வீதமாக இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் ஏழு தசம் நான்கு வீதமாக இருக்கிறார்கள். இதர அவர்கள் பூஜ்ஜியம் தசம் ஒரு வீதம் வருகிறார்கள். இதில் மலே, பர்கர் என்று பல மத மலையை சேர்க்க முடியாது, பல இன்னும் பல மத ரீதியான பிரிவுகள் வரும். இன ரீதியாக நாங்கள் பார்த்தோம் என்றால் அது மிக முக்கியமான தரவுகளை சுட்டி காட்டுகிறது. குறிப்பாக அது நாங்கள் மத ரீதியாக பார்த்தது. இன ரீதியாக பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட இலங்கையிலே எழுபத்து நான்கு தசம் ஒரு வீதம் சிங்களவர்கள் இருக்கிறார்கள். பன்னிரண்டு தசம் மூன்று வீதமானவர்கள் தமிழர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். பின்னர் விரிவாக பார்ப்போம். பத்து தசம் ஐந்து வீதம் இலங்கை சோனகர்கள் அல்லது முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். இரண்டு தசம் எட்டு வீதம் இந்திய தமிழர்கள் இருக்கிறார்கள். இதுதான் அன்னளவாக மற்றும் உறுதிப்படுத்தப்பட்ட சில பெருமானங்கள். மத ரீதியாக பார்ப்பதற்கு முன்பதான் நாங்கள் முதலில் இன ரீதியாக பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தையும் பார்க்க வேண்டும். சிங்களவர்கள் எழுபத்து நான்கு தசம் ஒன்பது வீதமாக இருந்தார்கள். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே வெளிவந்திருக்கக்கூடிய தரவுகளிலே எழுபத்து நான்கு தசம் ஒரு வீதமாக குறைந்திருக்கிறார்கள். அதாவது பூஜ்ஜியம் தசம் எட்டு வீதம் குறைந்திருக்கிறார்கள் சிங்களவர்கள் குறைவு. தமிழர்கள் என்கின்ற இனம் பதினோரு தசம் ஒரு வீதமாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலே இருந்தது. அது இப்போது பன்னிரண்டு தசம் மூன்று வீதமாக கிட்டத்தட்ட ஒன்று தசம் இரண்டு வீதம் அதிகரித்திருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே. இலங்கை சோனகர்கள் அல்லது முஸ்லிம்கள் ஒன்பது தசம் மூன்று வீதமாக இருந்தவர்கள் இப்போது பத்து தசம் ஐந்து வீதமாக அதிகரித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒன்று தசம் இரண்டு வீதம் அதிகரித்திருக்கிறார்கள். அதே போல இந்திய தமிழர்கள் என்று சொல்பவர்கள் நான்கு தசம் ஒரு வீதம் இருந்தார்கள். இப்போது அது இரண்டு தசம் எட்டு வீதமாக குறைந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒன்று தசம் மூன்று வீதம் குறைந்திருக்கிறார்கள். இது இன ரீதியாக. அடுத்துதான் மிக முக்கியமாக மத ரீதியாக நாங்கள் பார்க்க வேண்டும். பௌத்தர்கள் எழுபது தசம் ஒரு வீதம் இருந்தார்கள். இப்போது அறுபத்தி ஒன்பது தசம் எட்டு வீதமாக குறைந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பூஜ்ஜியம் தசம் மூன்று வீதம் குறைந்திருக்கிறார்கள். ஹிந்துக்கள் பன்னிரண்டு தசம் ஆறு வீதம் இருந்தார்கள். ஹிந்துக்களினுடைய எண்ணிக்கை எந்த மாற்றமும் இல்லை, அப்படியேதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் இருக்கிறார்கள், பன்னிரண்டு தசம் ஆறு வீதம், எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் முஸ்லிம்கள் பின்பற்றுகின்ற இஸ்லாம் சமயம் ஒன்பது தசம் ஆறு வீதம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து கிட்டத்தட்ட பத்து தசம் ஏழு வீதமாக அதிகரித்திருக்கிறது. இது ஒரு வீதம், ஒரு வீதம் அதிகரிப்பு. அதாவது மொத்த சனத்தொகையில் ஒரு வீதம் அப்படி அதிகரித்திருக்கிறது. அதே போல ஆஹ் கத்தோலிக்கர்கள் ஆறு தசம் ஒரு வீதமாக இருந்து ஐந்து தசம் ஆறு வீதமாக இம்முறை குறைந்திருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் பதினான்கு வீதம், அதாவது ஒன்று தசம் நான்கு வீதமாக இருந்து ஒன்று தசம் மூன்று வீதமாக குறைந்திருக்கிறார்கள். அவர்களும் முறையே பூஜ்ஜியம் தசம் ஆறு வீதம் குறைந்து பூஜ்ஜியம் தசம் ஒரு வீதம் குறைந்திருக்கிறார்கள். இதுதானே புள்ளி விவரம். சரி, இப்போது விடயத்திற்கு வரும். இப்போது இன ரீதியாக சிங்களவர்கள் குறைந்திருக்கிறார்கள், இன ரீதியாக தமிழர்கள் அதிகரித்திருக்கிறார்கள், இன ரீதியாக சோனகர்கள் அதிகரித்திருக்கிறார்கள், மத ரீதியாக பௌத்தர்கள் குறைந்திருக்கிறார்கள், மத ரீதியாக இந்துக்கள் அப்படியே இருக்கிறார்கள், மத ரீதியாக முஸ்லிம்கள் இஸ்லாம் அதிகரித்திருக்கிறது, இஸ்லாமியர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். இப்போது ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். தமிழர்கள் என்று வருகின்ற போது பேசும் தமிழர்கள், தமிழ் பேசுபவர்கள் ஒன்று ஒரு இனமாக பார்க்கப்பட வேண்டிய புள்ளி விவரங்களும் இருக்கின்றன. ஆனால் இப்போது முஸ்லிம்களினுடைய எண்ணிக்கை தான், அதாவது பௌத்தர்களை விட பௌத்தர்கள் குறைந்திருக்கிறார்கள், இந்துக்கள் கூடவில்லை, இஸ்லாம் சமூகம் பின்பற்றப்படுகின்ற வீதம் அதிகரித்திருக்கிறது, இஸ்லாம் சமயமாக பின்பற்றும் வீதம் அதிகரித்திருக்கிறது, இஸ்லாம் ஒரு சமயமாக அதிகரித்திருக்கிறது ஒரு வீதம், ஒரு வீத வளர்ச்சி என்பது மிகப்பெரிய ஒரு தொகை. பாருங்கள், இந்த இரண்டு கோடிக்கு மேற்பட்ட இந்த மக்கள் தொகையில் மிக முக்கியமாக இஸ்லாம் அதிகரித்த வீதம் இப்போது காட்டுகின்ற காரணத்தினால் இதனை இனவாத ரீதியான பேசு பொருளாக மாற்றுவதற்கு பலர் முயற்சிக்கிறார்கள். அதாவது ஆரம்ப காலத்திலிருந்து இஸ்லாமியர்களை கருத்தடை மாத்திரைகள் பயன்படுத்துகிறார்கள், அவர்களுடைய உணவகங்கள், அவர்களுடைய ஆடையகங்கள், பல இப்படி பல விடயங்கள் இருந்தன.
அவர்கள் கூறுகின்ற சில மடமைத்தனமான காரணங்கள் அவ்வாறு இருக்கும் போது என்ன இதற்கு உண்மையான காரணங்களாக இருந்தன என்று தேடி பார்த்தால் மிக இலகுவான காரணங்கள். ஒன்று, அதற்கு முன்பதாக சில அவர்கள் கூறுகின்ற சில காரணங்களிலும் உண்மைகள் இருக்கின்றன. அவர்கள் கூறுகிறார்கள், அவர்களுடைய சமூகத்தினர் விபச்சாரத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள், மது பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள், போதை வஸ்துக்களை பாவிக்கிறார்கள், அதே போல தன்னின ஓரின சேர்க்கையாளர்களோடு அதிகம் தொடர்பில் இருக்கிறார்கள். இப்படி பல காரணங்களை குறிப்பிடுவதன் காரணமாக திருமணத்தில் ஆசை இல்லை, இப்படி பல விடயங்களை குறிப்பிடுகிறார்கள். அவர்களுடைய இனம் குறைவடைந்து கொண்டு செல்கின்ற காரணங்களாக அவைகளில் பெரும்பாலும் உண்மைத்தன்மைகள் இருக்கின்றன. ஆனால் இஸ்லாமிய கருத்துக்களை மக்கள் தொடர்ந்து ஏற்றுக்கொள்கின்ற தன்மை அதிகரித்து வருவதற்கு பிரதான காரணமாக அமைந்திருப்பது இது ஒரு புறம் இருந்தாலும் வேறு விடயங்கள். அதாவது இஸ்லாத்தினுடைய அமைதி வழிப்போக்கு, அதில் மிக பிரதானமாக இருப்பது சாதிகள் அற்ற தன்மை. இஸ்லாத்திலே சாதிகள் இல்லை அல்லவா? ஏனைய அத்தனை வழிகாட்டல்களிலும் ஏதோ ஒரு இடத்தில் சாதிய பாகுபாடு இருக்கும், அதாவது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், சாதி பாகுபாடு. நீங்கள் அடுத்தவர்களை எங்களுக்கு குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர்கள் மனம் மாறுவதற்கு பிரதான காரணமே அந்த சாதி பாகுபாடு முறைமையும் கூறலாம். மேல் ஜாதி கீழ் ஜாதி என்று பல வகை பிரிவுகள் இருக்கின்றன. அவைகள் அவர்களுக்குள்ளே அவர்கள் ஒருவர் ஒருவர் கண்டுகொள்ளாமை, புறந்தள்ளப்படுகின்றவை. இவைகள் காரணமாக புதிய விடயங்கள் பால் அவர்கள் ஈர்ப்புகள், எங்களுக்கு சாதிகளற்ற ஒரு சமூகம் வேண்டும் என்று கூறுபவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கின்ற காரணத்தினால் போதனைகள் அதற்கு என்னென்ன இருக்கின்றன என்று தேடி பார்க்கின்ற போது வருகின்ற புதிய காரணங்களாக இஸ்லாம் அங்கே பிரதான இடத்தை பெறுகிறது. அது ஒரு காரணம். ஏற்கனவே நாங்கள் பிறிதொரு காணொலியில் பார்த்திருந்தோம், மேற்கிலே ஐரோப்பாவில் அதிகரித்து வருகின்ற இஸ்லாம் பல காரணங்களை கொண்டிருக்கிறது. அதனை ஒத்த இயல்புகள் இங்கும் இருக்கின்றன. ஒன்று ஒன்று அது. அடுத்து மன அமைதியின்மை. அதாவது மன அமைதியின்மை ஏனென்றால் விபச்சாரத்துக்கு அடிமையாகிறார்கள், பல பெண்களோடு தொடர்புகள், இப்படி பல வழிகாட்டல்களிலே சீரழிந்து போகின்ற போது அவர்கள் மன அமைதிக்காக ஏதோ ஒன்றை தேடி ஆராய முற்படுகின்ற போது விஞ்ஞான ரீதியான சில விடயங்களும் குர்ஆன் கூறுகின்ற சில விடயங்களும் ஒருமித்து போகின்ற இடங்களிலே அவர்கள் லயித்து போகிறார்கள். அது ஒன்று. அடுத்து முஸ்லிம்கள் உறவாடுகின்ற தன்மையை வைத்து இஸ்லாத்தை பற்றி ஆராய்வதற்கான அவர்களுடைய அன்பு ரீதியான அவர்களுடைய ஆர்வம் அதிகரிக்கிறது. அது ஒரு காரணம். இது போன்ற சில முக்கியமான காரணங்கள். அடுத்து இஸ்லாத்தினுடைய எளிமையான நடைமுறைகள், ஒழுக்க ரீதியான விடயங்கள், இஸ்லாம் ஒரு மனிதனை நோக்குகின்ற விதம், இஸ்லாமிய பொருளாதார முறைமை, வட்டியற்ற பொருளாதாரம், இன்னொருவர்களுடைய பொருளை எடுத்துக்கொள்ளக் கூடாது, வட்டி ரீதியான பொருளாதார முறைமை எங்களுக்கு தேவையில்லை, அது இன்னொருவருடைய பொருளாதாரம், இது போன்ற சில முக்கியமான முன்னகர்வுகள், முற்போக்குத்தனமான சிந்தனைகள். அதே போல இஸ்லாம் கூறுகின்ற, அதாவது ஒரு மீன் தொட்டியிலே இருக்கக்கூடிய மீனும், அதாவது ஒரு சமைக்கின்ற மீனை எடுத்துக்கொள்வோமே, மீன் தொட்டியை வைத்து விடுவோமே, ஒரு சந்தையிலே தூசு துகள்களோடு விற்கப்படுகின்ற மீனுக்கும் பல்பொருள் அங்காடியில் ஏற்கனவே நான் குறிப்பிட்ட விடயங்கள் தான் விற்கின்ற மீனுக்கும் இடையிலான விலையும் அதிகம், அதனை வாங்குவோரும் அதிகம். அதுக்கான காரணம் அது பெருமதி வாய்ந்தது. ஆகவே இஸ்லாம் பெண்களை ஒழுக்கமாக பார்க்கின்ற விதமும் இதர பகுதிகளிலே அநாகரிகங்கள் நாகரிகங்களாக கருதப்படுவதால் இவற்றினால் விரக்தி நிலைமை அடைகின்றவர்கள் இஸ்லாத்தின் பால் வருகின்ற வீதமும் அதிகரித்திருக்கிறது. இது ஒரு காரணம். அடுத்து தொடர்ந்து இலங்கை முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அடக்குமுறைகளின் போது அவர்கள் அமைதி காக்கின்ற விதமும், அவர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக இன்னும் ஒரு சமூகத்தை இகழ்ந்து பேசாது தங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கு போராடுகின்ற தனித்துவமான அமைதி வழிமுறைமைகளும் இதற்கு இன்னும் சில காரணங்களாகவும் இருக்கின்றன. அத்தோடு எளிமையான முறைமைதான் அதற்கு பிரதான காரணம். ஏனென்றால் இஸ்லாமிய குடும்ப முறைமை என்பது அதில் பிரதான காரணமாக இருக்கிறது. பெண்கள், பிள்ளைகள், வயது வந்தவர்களை மடங்களில் கொண்டு சென்று விடுவதில்லை, அவர்களை பார்க்கிறார்கள். என்னதான் வயது சென்றாலும் தன் தாயை தந்தையை பொக்கிஷமாக பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட என்னதான் கஷ்டம் குடும்பத்தில் இருந்தாலும் அப்படிப்பட்ட நிலவரங்கள் இருக்கின்றன. பொருளாதார ரீதியாக நலிவடைந்த குடும்பங்களை கண்காணிக்கிறார்கள். ஜகாத் என்ற முறைமை இருக்கிறது. இப்படி பல விடயங்கள் அதற்கு பிரதான காரணம். இப்படிப்பட்ட சூழலிலே எல்லோரும் ஒதுக்குகின்றவர்களை கூட இஸ்லாம் அரவணைக்கிறது. யாருக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. நீ இறை பாதையில் வந்துவிட்டாய், நீ அனைவரும் இறைவனின் அடிமைகள் தான் என்பது இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. அதில் ஏற்றத்தாழ்வுகள், நீ நேற்று இஸ்லாத்திற்கு வந்தாய், நீ அறுபது வருடங்களுக்கு முன் இஸ்லாத்திற்கு வந்தாய் என்பது அல்ல. இறைவன் பால் உனக்கு எப்போது அழைப்பு வருகிறதோ அப்போது வந்து விட்டாய், அதுதான் நீ இஸ்லாமிய பின்பற்றுகின்ற உத்தமர் என்கின்ற அந்தஸ்தை பெற்று விடுகிறாய். அவ்வளவுதான் இஸ்லாம் என்பது. அதுதான் மிக முக்கியமானது. ஆகவே இறைவனின் அருட்கடாட்சத்தை நோக்கி வருகின்ற அத்தனை பேரும் இறைவனோட அடிமைகள் அல்லவா? பொதுவான மார்க்கம் அல்லவா? இது மதம் அல்லவே, இது ஒரு வழிகாட்டல். ஆகவே அப்படி இருக்கின்ற போது வருகின்றவர்கள் அதனை லயித்து போகிறார்கள். இது பிரதான காரணமாக இருக்கிறது. சரி, இந்த விடயங்களை இப்படி வைத்துவிட்டு இனவாதிகள் இப்போது என்ன சொல்கிறார்கள்? முஸ்லிம்கள் அதிகமாக பிள்ளைகளை பெற்றுக் கொள்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை அவர்கள் சொல்கிறார்கள். இது எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமான அறிவீனத்தனமான ஒரு விடயம். பிள்ளைகளை உங்களாலும் தான் பெற்றுக்கொள்ள முடியும். முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் பிள்ளைகள் அதிகமாக கிடைக்கிறது என்பது அல்ல. அங்கு இருக்கக்கூடிய மறைமுக உண்மை என்ன தெரியுமா? முஸ்லிம் குடும்பங்களிலே சந்தோஷங்கள் இருக்கின்றன. அதற்கு காரணம் தானுண்டு தன்னுண்டு என்று வாழாமல் தானும் உண்டு பிறருக்கும் உண்டு தனக்கும் உண்டு அடுத்தவர்க்கும் உண்டு என்ற ஒரு பொது நோக்கோடு வாழ்கின்ற சமூக கட்டமைப்பு இஸ்லாத்திலே இருக்கிறது. இதன் காரணமாக சந்தோஷம் நிலவுகிறது. எளிமையான குடும்பங்கள் கூட சந்தோஷமாக வாழ்கின்ற சூழல்கள் இருக்கின்றன. அதற்கு காரணம் அவர்கள் நடு வீதியில் கைவிடப்படாது ஒரு சமூகம் கண்காணிக்கிறது, அவர்களை பா பாதுகாக்கிறது, அவர்களை வாழ வைக்கிறது. இது போன்ற விடயங்கள் இஸ்லாமிய சமூகத்தினுடைய சந்தோஷத்தை பேணுகிறது. எனவே அவர்கள் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் தங்கள் குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறார்கள். இது ஒரு காரணம். ஆனால் இஸ்லாத்தின் மீதான நன்மதிப்பை குறைப்பதற்கு எங்கள் அவர்களே பலவர்கள் சில விடயங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். போதை வஸ்துக்களுக்கு எங்களவர்களும் அடிமையாக இருக்கிறார்கள். இஸ்லாத்திலே போதை வஸ்து ஹராம்.
பல விடயங்கள் விபச்சார ரீதியாக எங்களுடையவர்களும் தொடர்புபடுகிறார்கள். அது இறைவன் பார்த்துக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய தனிப்பட்ட விடயங்கள். இஸ்லாம் எதை தடுத்திருக்கிறதோ அதை மீறி செயற்படுகிற நம்மவர்களும் இருக்கிறார்கள், ஒருவர் இருவர். ஆனால் பொதுவான கண்ணோட்டத்தில் எடுத்தால் இஸ்லாம் சரியான முறையிலே பெரும்பாலானவர்களால் பின்பற்றப்படுகிறது. அதனால்தான் இஸ்லாமிய ஆர்வம் என்பது அதிகரித்திருக்கிறது. ஆகவே ஒருவர் இருவர் நாங்கள் ஏதோ ஒரு சில தவறுகளை செய்து கொண்டிருப்போம் இல்லையா? பேசுகின்ற நானா இருக்கலாம், கேட்கின்ற நீங்களா இருக்கலாம், பார்க்கின்ற எல்லோருமாக இருக்கலாம். அது ஏதோ ஒரு இடத்திலே எங்களிடத்தில் மீண்டும் வந்துவிடக்கூடாது என்பதில் அக்கறையோடு இருக்க வேண்டும். என்றால் உதாரணத்திற்கு நாங்கள் சொல்ல வேண்டும் என்றால் வியாபாரத்தை எடுத்துக்கொள்வோம். நூறு ரூபாய்க்கு விற்கின்ற பொருளை ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுவிட்டு அடுத்தவர்கள் மத்தியிலே லாபம் ஈட்டிவிட்டோம் என்ற கருத்தை ஒருபோதும் முஸ்லிம்கள் கொண்டு விடவே கூடாது. நூறு ரூபாயா ஒரு பொருள் நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்று இருபது ரூபாய் லாபத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் அதை அவரிடம் கூறித்தான் நீங்கள் விற்க வேண்டும், விற்பனையால் பெறுபவரிடம். அதீத விற்பனை விற்காதீர்கள். இது நபிகளார் காட்டி இஸ்லாமிய வழிமுறைகள், பொருளாதார ரீதியான பல விடயங்கள் இருக்கின்றன. அவற்றை கற்பியுங்கள், அவற்றை நீங்களும் வாழ்க்கையில் எடுத்து நடவுங்கள். அப்போது என்றால் புகைத்தல் இஸ்லாத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது அல்ல, மது இஸ்லாத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதல்ல. நீங்கள் அவற்றை தவிர்த்து கொள்கின்ற போதுதான் உங்களை பார்த்து இஸ்லாமியர்களாக மாறுகின்ற சமூகம் தொடர்ந்து அதிகரிக்கும். ஆகவே உங்கள் கைகளில் தான் அவைகள் இருக்கின்றன. தொடர்ந்து விளைத்திருங்கள் அன்பான நேயர்களே.